காலையில இருந்து ஒரே வேலை தான். என்னைக்கும் பாத்திரம் தேக்க, வீட்டை தூக்க, முத்தத்தை தூக்க, எப்பப்பா வேலை நீண்டுட்டே போயிட்டு இருக்கு. எப்பா இந்த பாத்திரத்தை எல்லாம் தேய்ச்சி போட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணுமா?
சின்ன பொண்ணு, ஏய் சின்ன பொண்ணு.
அதான் பார்த்தேன், இன்னும் ஆளு கூப்பிடவே இல்லைன்னு. கூப்பிட்டாச்சா ஒரு வேலை செய்ய முடியாது. ஒரு வேலை செய்ய வந்தா 10 டைமாவது கூப்பிட்டுருவா. ஒரு நேரம் வாய் கிடைக்காது. நம்ம மைண்ட்ல நினைக்கிறது எப்படிதான் இந்த கிழவிக்கு தெரியுதுன்னு தெரியல. கொஞ்சம் வேலையை முடிச்சுட்டு போய் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா சின்ன பொண்ணே சின்ன பொண்ணேன்னு கூப்பிட்டுட்டு இருக்கு. இனி இந்த மாமியார் என்ன வேலை செய்ய சொல்லுவான்னு தெரியலையே.
சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே, எத்தனை நேரம் கூப்பிடியேன், காது கேட்கலையா?
என்ன வாரத்த?
எத்தனை தடவை கூப்பிடியேன், என்னன்னு ஒரு வார்த்தை கேட்கலாம்? திமிரு, உடம்பு ஃபுல்லா திமிரு.
என்னத்த?
ஆமா, உன்னை எத்தனை நேரம் கூப்பிட்டு இருக்கேன், ஒரு வார்த்தை ஏன்னு கேட்க மாட்டியோ?
இல்லத்த, நான் பாத்திரம் கழுவிட்டு இருந்தேன் இல்லத்த, அதான் சத்தமே கேட்கல. உங்க சத்தத்தை கேட்டதும் ஓடோடி வந்துட்டேன் தா. எதுக்கு கூப்பிட்டீங்க அத்த?
காலத்தை என்னதோ ஒண்ணு வச்சிருந்தேல்ல, ஏதாவது இந்த தேங்காய் சட்னியா? ஏதோ ஒரு தேங்காய் சட்னி வச்சிருந்தேல்ல, ஏதாவது தக்காளி சட்னி வச்சிருக்கலாம்ல, இல்லாட்டா பொடியாவது வச்சிருக்கலாம்ல. தேங்காய் சட்னி வைக்கிறதா இருந்தா நல்லா அரைச்சி வைக்கணும். இது பிறுபிறுன்னு வச்சுட்டு எனக்கு நெஞ்சு எரிஞ்சிட்டு இருக்கு. எனக்கு ஒரு காஃபி போட்டு கொண்டு வா, போ, நின்னுட்டே இருக்குது.
எத்தா, நானும் அந்த தேங்காய் சட்னி தானே சாப்பிட்டேன், எனக்கு ஒன்னும் செய்யலையே.
உன் வயசுனா என் வயசு என்ன சின்ன பொண்ணு? நீ நானும் ஒண்ணா? உனக்கு ஒரு காஃபி போட்டு தரது இவ்வளவு கஷ்டமா? என் மாமியார் கேட்டா நான் பறந்து பறந்து செய்வேன் தெரியுமா? எள்ளுனா எண்ணெயா நிப்பேன், உதட அசைய முன்னாடி கிச்சன்ல போய் வேலை செய்துட்டு நிப்பேன்.
எத்தா, நீங்களே உங்க மாமியார் பேச்சை கேட்காம இருந்திருக்கீங்க.
என்ன, நான் என் மாமியார் பேச்ச கேட்கலையா? என்ன கேட்கலையா?
ஆமாத்தா, அவங்க எள்ளுன்னு கேட்டா நீங்க எள்ள கொண்டு கொடுக்கணும், நீங்க எதுக்கு எண்ணெய் கொடுத்துருக்கீங்க?
புத்திசாலித்தனமா பேசேன்னு ஏதாவது கிறுக்குத்தனம் செய்துட்டு இருக்காத, போய் சொன்னதை செய். போ, போய் காஃபி போட்டு கொண்டு வா, போ.
ஒரு 5 நிமிஷம் தா. அப்படி பாத்திரமா அப்படியே கிடக்கு. கொஞ்சம் தேய்ச்சி போட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா கிழவி அந்த இடத்துல கூப்பிட்டு காஃபி போட்டு கொடுக்கணுமா? கேட்டா எள்ளு புண்ணாக்குன்னு கிடக்கியா. வந்து வாச்சிருக்கே பாரு நமக்குன்னு, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க கூட விட மாட்டா.
மருமகளா, அங்க என்ன சத்தம்?
ஒன்னே இல்லத்தா, நிம்மதியா புலம்ப கூட இந்த வீட்டுல இடம் கிடையாது போல.
என்னத்தையாவது முணுமுணுத்துட்டு இருப்பா, நம்ம கேட்டா ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிடுவா. சரசு, நீ எப்ப வந்த? வா வந்து இரு. இருக்கட்டும்க்கா, பரவாயில்ல, வா வந்து இதுல இரு. ஏய் சின்ன பொண்ணே.
என்னத்தா, இதோ வாரேன்.
ஏய் சரசுக்கு வந்திருக்கா, அவளுக்கு சேர்த்து காபி போடு.
ஏக்கா அதெல்லாம் வேண்டாக்கா, நான் வேற ஒரு விஷயமா வந்தேன். ஏன்டி 2 மணிக்கு காஃபி குடிக்கல என்ன ஆக போகுது? குடிக்கிறதுல குடிச்சிட்டு போ. அதுக்கு இல்லக்கா, நான் ஒரு ரூபாய் விஷயமா வந்தேன். என்ன சரசு? ஏக்கா இன்னைக்கு குழு கட்டணும் இல்லக்கா, 1000 ரூபாய் கட்டணும். வீட்டுல பார்த்தேன் இல்ல, சரி உங்ககிட்ட கேட்க வந்தேன், உங்ககிட்ட இருந்தா வாங்கிட்டு போலான்னு. அப்படியா, 1000 ரூபாய் வேணும்? ஆமாக்கா 1000 ரூபாய் தான். 2-3 நாள்ல என் மோனுக்கு சம்பளம் கிடைக்கும், அப்ப தந்துறியாக்கா? நீ தரமாட்டேன்னா யோசிக்க, நீ எப்படி தான் தந்துருவ. நீ 1000 கேக்குறே, அதான் யோசிக்கிறேன், இருக்கான்னு பாக்கேன். என் மோக்காரி வந்தாளா, அவளுக்கு இப்பதான் ஒரு 2000 3000 கையில கொடுத்து விட்டேன் பாரு. நான் இருக்கான்னு போய் பார்த்துட்டு வரேன் சரியா? அக்கா இருந்தா மட்டும் தாக்கா, இல்லைன்னா வேண்டாம். சத்தம் இதுல இரு, நான் போயிட்டு வரேன்.
எத்தே.
அக்கா உள்ள போயிருக்கா.
தே, டீயை வாங்கி குடிங்க அத்தை.
வேண்டாம்மா, நீ கேட்டதே போதும்.
உங்களுக்கும் சேர்த்தான் போட்டுறீங்க அத்தை. வீட்டுல கீதாக்கா என்ன செய்யறாங்க அத்தை?
என்ன இல்ல 1000 ரூபாய் இருக்கு, எடுத்துக்கோ. ஆ சரிக்கா.
மாமியாக்காரி வாரவங்க போறவங்களுக்கு எல்லாம் ரூபாய் அள்ளி குடிக்கா. நம்ம கேட்டா ஒரு 5 பைசா தாரதில்ல. கேட்டா என்கிட்ட ரூபாயே இல்லைன்னு சொல்லுவா. நீங்க தந்தாதான் உண்டுன்னு. எனக்கு மோங்காரன் ரூபாயே கண்ணில் காட்டலன்னு சொல்லுவா. அதுக்கப்புறம் இப்படி கெட்ட கெட்டா ரூபாயை கொண்டு கொடுக்குது.
என்னால உனக்கு தான் சிரமம் இல்லக்கா, கேட்டதும் இருந்த ரூபாய் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டா. உனக்கு செலவுக்கு இருக்கோ என்னதோ தெரியல. அப்படி என்ன சிரமத்தை கொடுத்துட்டா? அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்ல, போய் குழுவுக்கு கட்டு. காஃபியை குடி, வச்சுட்டே இருக்கியா, குடிச்சிட்டு போனா போதும். ஆ சரிக்கா. மருமோளே எனக்கு காஃபியை குடு.
ஆ ஆ என்ன தாரந்தே?
சரி, நீ அடுக்கலையில உள்ள வேலை பாரு போ.
ஆ காலத்தை ஒரு சட்னி வச்சு இட்லி வச்சு முடிஞ்சு, இனி மதியானம் வைக்க என்னன்னு யோசிக்கணும். எல்லாரும் இந்த சமையல் வேலை எவ்வளவு ஈஸியா செய்யறாங்க. ஆனா எனக்கு மட்டும்தான் எப்பா இந்த குழம்பு வைக்கிறதுக்கு என்ன குழம்பு வைக்கணும்னு யோசித்து மண்டையே குழம்பி போகுது. இன்னைக்கு என்ன குழம்பு வைக்க, நாளைக்கு என்ன குழம்பு வைக்கன்னு புலம்பிட்டே இருக்க வேண்டியதுதான். மாமியார்கள்ட்ட கேட்கலன்னு பார்த்தா அதுகிட்ட போய் கேட்டா அந்த குழம்பவை இந்த குழம்பவை பொரியலவே அப்பா ஒரு அடுக்கு லிஸ்டா அடுக்கி தந்து விட்டுறோம். அதுக்கு எனக்கு தெரிஞ்சதுல ஏதாவது ஒரு குழம்ப வச்சுட்டு போக வேண்டியதுதான். யார் ஃபோன் பண்ணியது? ஹலோ, யாரு? ஆ, ஏன் இதை நீங்க எங்க அத்தைக்கே ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியதானே? எதுக்கு எனக்கு ஃபோன் போட்டீங்க? சரி நான் சொல்றேன். எத்தே.
என்ன சின்ன பொண்ணு?
ஆமா, நீங்க மல்லியாக்கா குழுவுல இருந்து லோன் எடுத்திருக்கீங்களாமே.
அவ குழுவுல லோன் எடுத்தது இவளுக்கு எப்படி தெரியும்? அடி ஆத்தி, குழுவுல இருந்து லோன் எடுத்து என் மோளுக்குல கொடுத்துருக்கேன். இந்த விஷயம் இவளுக்கு தெரிஞ்ச பரதநாட்டியம் ஆடிடுவாளே.
கிழவி எதுக்கு இவ்வளவு ஷாக் ஆகுறா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே மருமோளே, உனக்கு யாரு சொன்னது?
மல்லிகாக்கா தான் எனக்கு ஃபோன் பண்ணி இப்ப சொன்னாங்க.
அறிவு கெட்டவா, லோன் எடுக்கும் போது அவகிட்ட சொல்லதான் செய்தேன். என் மருமோளுக்கு தெரியாம தான் குழுவுல லோன் எடுக்கேன்னு மருமோள்கிட்ட போன் அடிச்சு சொல்லியிருக்கா. அப்படியா, என்ன சொன்னா மருமோளே?
ஆ, இன்னைக்கு குழு இருக்கான், உங்களுக்கு போன் அடிச்சுட்டே இருந்திருக்காங்க. ரிங்கிங் போகுதா, நீங்க எடுக்கலையா? போய் வட்டி கட்டணுமா? ஆமா, குழு எடுத்து என்ன செய்தீங்க? எங்கிட்டயும் தரல, ஒன்னும் சொல்லவே இல்லையே. யாருக்கு குழு எடுத்து கொடுத்தீங்க? என்னதோ நீங்க 1000 ரூபாய் வாரம் வச்சு கட்டணுமா?
ஆமா, போன வாரத்திலேயே குழு முடிச்சிட்டுல சொன்னா.
ஆமா, அது இருக்கட்டும் ஒரு பக்கம். குழுவுல லோன் எடுத்து என்ன செய்தீங்க? என் வீட்டுக்காரர்கிட்ட கொடுத்தீங்களா? வேற யாருக்காவது கொடுத்தீங்களா? என் வீட்டுக்காரர்கிட்ட கொடுத்தா அவரு ஏதாவது சொல்லிருப்பாரு, அவர் ஒன்றும் சொல்லலையே.
ஐயோ, நோண்ட ஆரம்பிச்சிட்டாளே, இனி வாயை மூட மாட்டாளே. இனி என்ன சொல்லி வாயை மூட வைப்பேன்? என் மவ இருந்தா ஏதாவது சொல்லி சமாளிச்சுப்பான். சரி, நான் பாப்போம், ஏதாவது சொல்லி தான் சமாளிக்கணும். உனக்கு இப்ப என்ன தெரியணும்? என் மகன் தான் லோன் எடுக்க சொன்னான், நான் எடுத்து அவனுக்கு தான் கொடுத்தேன். வேலை பார்த்தா ஏதோ ஒருத்தனுக்கு கொடுக்கணும்னு சொன்னான், அதான் நான் எடுத்து கொடுத்தேன். உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன், உன்கிட்ட சொன்னா நீ ஏன் சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன்.
அப்படியா? அந்த மனுஷன் அப்பா என்கிட்ட சொல்லாம இருந்தது எவ்வளவு பெரிய தப்பு. இன்னை வரட்டும்.
அடி ஆத்தி, இவ இப்ப போய் அவனுக்கு போன் போட்டா அவன் இல்லைன்னு சொன்னா என் கதை கந்தல் ஆயிரமே. என்கிட்ட இனி வரத்தா வர இல்ல செய்வா அவன் சொன்னா. சரி, குழு அடைக்கணுமே, குழு அடைக்க கையில காசு இல்லையே, என்ன செய்யக்கு? பேசாம இவகிட்டே ஏட்டையே சொல்லி வாங்கிட்டு வர சொல்லுவோமா? சின்ன பொண்ணே.
என்னத்த?
உங்ககிட்ட ஏதாவது 1000 ரூபாய் இருக்குமோ?
என்கிட்ட நீங்க என்னைக்குதான் ரூபாய் கொடுத்தீங்க? உங்க மோன்ட்டையும் எனக்கு தரக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கீங்க. யாராவது 5 ரூபாயோ 10 ரூபாயோ தந்தா நான் கூட்டி வச்சு தந்திருப்பேன்.
உங்ககிட்ட இல்லாம இருந்தாலும் உன் கூட்டாளி ஏட்ட இருந்தா வாங்கி தருவியா? நான் 2-3 நாள்ல தந்துருக்கேன். சரஸ்வதிக்கா பாத்தியா, அவ இன்னும் 2 நாள்ல அந்த 1000 ரூபாய் கொண்டு தந்துருவா. அதை நான் அப்படியே திரும்ப தந்துருக்கேன். எனக்காக யார்ட்டையாவது போய் வாங்கிட்டு வாயேன்.
குழுல லோன் எடுத்து எனக்கு வீட்டுக்காரர் கொடுத்தாளா இல்லாட்ட மொவ வரும்போது கொடுத்துட்டாளான்னு தெரியல, யாரு கொடுத்தான்னு தெரியலையே. வார ரூபாய் 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு நான் கலெக்ட் பண்ணி கொடுக்கணுமா யார்ட்டையாவது போய்? சரி, மாமியாரா வந்து வாச்சிக்கிட்டு வயசான காலத்துல சரி யார்ட்டையாவது போய் வாங்கி கொடுப்போம். சுபத்ராக்கா.
ஆ வா சின்ன பொண்ணே, உள்ளதான் இருக்கேன். வா சின்ன பொண்ணே, என்ன காலையிலே வந்திருக்க? வீட்டுக்காரர் வேலை போயிட்டாரா?
ஆமாக்கா, அனுப்பி வச்சாச்சு. என்ன பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போயிட்டா?
ஆமா பாரு, இப்பதான் போறா. என்ன சின்ன பொண்ணே, விஷயம் இல்லாம காலையிலே வரமாட்டியா என்ன?
ஆமாக்கா, என் மாமியார் கிழவி தான் அனுப்பி விட்டு.
மாமியார் அனுப்பி விட்டா என்ன?
ஒன்னும் இல்லக்கா, மல்லிகா அக்கா இருக்கிறாங்கல்ல, அவங்க வீட்டு குழுவில் என் மாமியார் லோன் எடுத்திருக்கு. என் மாமியார் நினைச்சிருக்கு போன வாரமே குழு முடிஞ்சிடுச்சுன்னு. இந்த வாரமும் இருக்குன்னு இப்பதான் என் மாமியாருக்கு ஞாபகம் வந்திருக்கு. அதான் இன்னைக்கு குழு வைக்க பைசா இல்ல. என் வீட்டுக்காரருக்கு 2-3 நாள் ஆகும் சம்பளம் போடக்கு. அதான் உங்க யார்கிட்டயாவது இருக்குமான்னு கேட்க வந்தேன்.
என்ன சின்ன பொண்ணே, உன் மாமியார்ட்ட தான் கட்டுக்கட்டா ரூபாய் இருக்கமே. ஊரு ஃபுல்லா வட்டிக்கு விட்டு வச்சிருக்காளே, அவகிட்ட இல்லாம வேற யாருகிட்ட இருக்கும்?
என் மாமியார்ட்ட கையில காசு இருக்குன்னு எனக்கு தெரியாதுக்கா. அது இன்னைக்கு சரசு அத்தை வந்தாங்க. சரசு அத்தை வந்து காலையில வந்து ஒரு 1000 ரூபாய் கேட்டாங்க, கொடுத்து விட்டாங்க. இப்ப கையில காசு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இருந்ததெல்லாம் மோளுக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். மோவம் போன வாரம் தானே வந்தா, அவ எல்லாத்தையும் ஆட்டை போட்டுட்டு போயிருப்பா. இப்ப கையில காசு இல்ல போல, என்ன பண்ணுங்கன்னே தெரியலக்கா. உங்ககிட்ட இருக்காக்கா?
ஐயா, என்கிட்ட கேட்டுட்டு இருக்கே சின்ன பொண்ணு, என்கிட்ட இல்லையே பாரு. நானும் 5 பைசா வழி இல்லாம இருக்கேன் சின்ன பொண்ணு. இன்னும் சம்பளம் வரலையே என் வீட்டுக்காரருக்கு. கையில காசு ஒண்ணுமே இல்லை பாரு, அதான் அசந்து போய் உட்காந்துருக்கேன். எனக்கு இங்க ஊர்பட்ட செலவு இருக்கு பாத்தியோ.
அப்படியா? சரி அக்கா, பிரச்சனை ஒன்றும் இல்லை. நான் அப்ப போய் சுமதி அக்காவிட்ட இருக்கான்னு கேட்டு பாக்கேன்.
சுமதி அக்கா கண்டிப்பா வச்சிருப்பாங்க பாரு, அவங்க நல்ல வசதி அக்கா, கையில எப்பவுமே ரூபா இருந்துட்டே இருக்கும்.
சரி அக்கா, அப்ப நான் அங்கேயே போய் கேட்க வாரேன்னா.
ஆ சரி சின்ன பொண்ணு, போயிட்டு வா.
சின்ன பொண்ணு.
ஐயோ, அந்த ஆளு ரூபாய் வேற கொண்டு வந்திருக்காரே. ச்சே, இப்ப இவ பார்த்தா நம்மள கேவலமா நினைப்பாளே.
ஆமாண்ணே, இப்பதான் வந்தேன். எங்க போயிட்டு வர்றீங்க? எங்க போவா? இந்த பக்கத்துல இருக்க ஏடிஎம் போய் ஒரு 5000 ரூபாய் எடுத்துட்டு வரேன். எல்லாருக்கும் சம்பளம் போட்டா பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அது கட்டணும், இது கட்டணும்னு சொல்லுவாங்க. ஆனா என் வீட்டுல மட்டும் தான் ஜவுளி கடைக்கு போகணும்னு சொல்லுவாங்க. என் பொண்டாட்டிக்கு திருவிழா வருதான், பட்டு சேலை எடுக்கணுமா. பட்டு சேலை கட்டினாதான் மாசத்தையே கழிக்க முடியுமா. என் பொண்டாட்டி சொல்லி கேளு, 5000 ரூபாய்க்கு பட்டு சாரி எடுத்தாதான் வீட்டுல இருப்பாளாம். அல்லாட்டா எங்கேயாவது கிணத்துல விழுந்து சாவலாம். பிறகு அவளை என்ன செய்ய, அதான் போய் ஏடிஎம்ல போய் கொஞ்சம் காசு எடுத்துட்டு வரேன். என்ன வச்சு தோல.
சின்ன பொண்ணே, இப்ப எதுக்கு நீ என்ன முறைச்சு பாக்குற? எனக்கு அவர் சம்பளம் போட்டதே தெரியாது. அவரு எப்ப பார்த்தாலும் இப்படிதான் விளையாடிட்டே இருப்பாரு.
நாலு முடி, உங்களை பத்தி தெரிஞ்சு நான் உங்க வீட்டுக்கு ரூபாய் கேட்க வந்தேன் பாத்தீங்களா? என் புத்திய செருப்பாலே அடிக்கணும். சை.
எப்பா, ஒரு வழியா போயிட்டா. எங்க இருக்க ரூபாய தாங்கன்னு கேட்டுருவாளோன்னு ஒரு பயமா இருந்து.